நண்பர்களே, இன்றைய பதிவில் நம் அனைவரும் வாழ்க்கையில் கேள்விப்படக்கூடிய சர்க்கரை நோய் பற்றிய நீண்ட பதிவாகும். அனைவரும் காண தவறாதீர்கள். இதை பற்றி கீழே காண்போம். ஒன்று, சர்க்கரை நோய் என்றால் என்ன? நீரிழிவு என்பது உங்கள் இரத்தத்தில் குளுக்கோஸின் அளவு அதிகமாக இருக்கும் ஒரு நிலை. உங்கள் கணையம் இன்சுலின் அல்லது போதுமான இன்சுலின் உற்பத்தி செய்யாத போது இது நிகழ்கிறது. உற்பத்தி செய்யப்பட்ட இன்சுலின் சரியாக வேலை செய்யாத போது இது நீரிழிவு நோய்க்கு வழிவகுக்கிறது. இன்சுலின் என்பது ஒரு ஹார்மோன் ஆகும். இது இரத்த குளுக்கோஸின் அளவை கட்டுப்படுத்துகிறது. இது குளுக்கோஸை உயிரணுக்களுக்குள் நுழைய அனுமதிப்பதன் மூலம் உங்கள் உடல் முழுவதும் ஆற்றலாக பயன்படுத்தப்படுகிறது. நீரிழிவு நிலையில் இரத்தத்தில் குளுக்கோஸின் செறிவு அதிகமாகிறது. இது உடலின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். மற்ற நாள்பட்ட நோய்களைப் போலல்லாமல் உங்கள் நீரிழிவு நோயை நிர்வகிப்பதில் நீங்கள் பெரும் பங்கு வகிக்க முடியும். உடலில் எது குறைந்தால் சர்க்கரை நோய் அல்லது நீரிழிவு நோய் வரும்? உங்கள் உடலில் இன்சுலின் மிக குறைவாக இருக்கும்போது அல்லது உங்கள் உடலில் இன்சுலின் சரியாக வேலை செய்யாத போது உங்களுக்கு நீரிழிவு நோய் ஏற்படலாம். உங்கள் இரத்தத்தில் அசாதாரணமாக அதிக குளுக்கோஸ் அல்லது சர்க்கரை அளவு இருந்தால், பொதுவாக நீங்கள் உணவு உண்ணும் போது குளுக்கோஸ் உங்கள் இரத்த ஓட்டத்தில் நுழைகிறது. மூன்று, சர்க்கரை நோயை எப்படி கண்டுபிடிப்பது? உங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்கிறதா என்பதை உறுதி செய்ய ஒரே வழி பரிசோதனை செய்து கொள்வதுதான். மிகவும் பொதுவான சோதனைகள் ஏ ஒன்று சி சோதனை மற்றும் பிளாஸ்மா குளுக்கோஸ் சோதனை. இந்த கட்டுரை வகை ஒன்று மற்றும் வகை இரண்டு நீரிழிவு நோய்க்கான எச்சரிக்கை அறிகுறிகள், சோதனை விருப்பங்கள் மற்றும் சிகிச்சைகள் ஆகியவற்றை கூர்ந்து கவனிக்கும். மூன்று, சுகர் அதிகமானால் என்ன ஆகும்? இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருந்தால் என்ன நடக்கும்? இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருந்தால் அது இருதய பிரச்சனைகள், நரம்பு பாதிப்பு, சிறுநீரக பாதிப்பு போன்ற பல்வேறு சிக்கல்களை உருவாக்கலாம். கண் பிரச்சனைகள் மற்றும் ஒரு சமரசம் செய்யப்பட்ட நோய் எதிர்ப்பு அமைப்பு. நான்கு, சர்க்கரை நோய் வர காரணம் என்ன? மனித உடலில் இன்சுலின் அளவு குறைவதால் நீரிழிவு நோய் ஏற்படுகிறது. உடலில் குளுக்கோஸ் அளவு இரத்த சர்க்கரை அதிகரிக்கும் போது இது ஒரு நிலை. கணையம் எனப்படும் உறுப்பு உடலில் போதுமான இன்சுலினை உற்பத்தி செய்யாத போது அல்லது உற்பத்தி செய்யப்பட்ட இன்சுலினை உடலால் திறம்பட பயன்படுத்த முடியாத போது இது உருவாகிறது. உடலில் எது குறைந்தால் நீரிழிவு நோய் வரும்? உங்கள் உடலில் இன்சுலின் மிக குறைவாக இருக்கும்போது அல்லது உங்கள் உடலில் இன்சுலின் சரியாக வேலை செய்யாத போது உங்களுக்கு நீரிழிவு நோய் ஏற்படலாம். உங்கள் இரத்தத்தில் அசாதாரணமாக அதிக குளுக்கோஸ் அல்லது சர்க்கரை அளவு இருந்தால், பொதுவாக நீங்கள் உணவு உண்ணும் போது குளுக்கோஸ் உங்கள் இரத்த ஓட்டத்தில் நுழைகிறது. ஆறு, சர்க்கரை நோயின் அளவு என்ன?
அதுவே இருநூற்றுக்கு மேல் இருந்தால் நீரிழிவு நோய் என்று அர்த்தம். ஆனால் நூற்று நாற்பத்து ஒன்று முதல் நூற்று தொன்னூற்று ஒன்பது வரை சர்க்கரை அளவுகள் இருந்தால் அது சர்க்கரை நோய்க்கு முந்தைய நிலையாகும். சுகர் குறைந்தால் என்ன ஆகும்? சர்க்கரை உங்கள் உடலின் அனைத்து செல்களுக்கும் ஆற்றல் மூலமாக செயல்படுகிறது. உங்கள் இரத்தத்தில் சர்க்கரை அளவு குறைவது உங்கள் உடல் அமைப்புகளின் செயல்பாட்டை சீர்குலைக்கிறது. எனவே அதிகப்படியான வியர்வை, மூச்சு திணறல் அல்லது குறைந்த இரத்த சர்க்கரையின் பிற அறிகுறிகளை நீங்கள் உணர்ந்தால் அவற்றை புறக்கணிக்காதீர்கள். எட்டு. சுகர் வருவதற்கு என்ன அறிகுறி? சர்க்கரை நோய் வருவதற்கு முன் உடலில் என்ன அறிகுறிகள் தென்படும்? சர்க்கரை நோயை எப்படி கண்டுபிடிப்பது? உங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்கிறதா என்பதை உறுதி செய்ய ஒரே வழி பரிசோதனை செய்து கொள்வதுதான். மிகவும் பொதுவான சோதனைகள் ஏ ஒன்று சி சோதனை மற்றும் பிளாஸ்மா குளுக்கோஸ் சோதனை. இந்த கட்டுரை வகை ஒன்று மற்றும் வகை இரண்டு நீரிழிவு நோய்க்கான எச்சரிக்கை அறிகுறிகள், சோதனை விருப்பங்கள் மற்றும் சிகிச்சைகள் ஆகியவற்றை கூர்ந்து கவனிக்கும். சர்க்கரை நோய் எந்த வயதில் வரும்? ஆய்வின்படி முப்பது முதல் நாற்பது வயதுக்குட்பட்டவர்களுக்கு நீர் இழிவு நோய் வருவதற்கான ஆபத்து அதிகம். முப்பது முதல் நாற்பது வயதுக்குட்பட்டவர்கள் தங்கள் வாழ்க்கை முறை, உடல் நலம் மற்றும் உடற்பயிற்சி தொடர்பான அனைத்து தேவைகளையும் புறக்கணித்து வேலை செய்கிறார்கள். மன அழுத்தம் மற்றும் மோசமான உணவு காரணமாக இன்சுலின் தூண்டப்படுகிறது. பதினோராம் சுகர் வர காரணம் என்ன? ஒருவருடைய உடல் இன்சுலினை பலனளிக்கும் விதத்தில் பயன்படுத்தாத போது அல்லது இன்சுலினை உற்பத்தி செய்ய இயலாத போது ஏற்படுகிற நிலையே நீரிழிவு நோய். உடலில் இன்சுலின் அளவு குறையும் போது மற்றும் அல்லது உடல் இன்சுலினை எதிர்க்கும் போது இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகரிக்கிறது. இது சிறுநீரகத்தில் உள்ள இரத்த நாளங்களை சேதப்படுத்துகிறது. சர்க்கரை அளவு அதிகரித்தால் என்ன ஆகும்? இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருந்தால் என்ன நடக்கும்? இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருந்தால் அது இருதய பிரச்சனைகள், நரம்பு பாதிப்பு, சிறுநீரக பாதிப்பு போன்ற பல்வேறு சிக்கல்களை உருவாக்கலாம். கண் பிரச்சனைகள் மற்றும் ஒரு சமரசம் செய்யப்பட்ட நோய் எதிர்ப்பு அமைப்பு. பதிமூன்று. சுகர் நார்மல் அளவு என்ன? இரத்த சர்க்கரை அளவு நூறு மில்லி கிராம் பெர் டைரக்டர் லிட்டர் அல்லது ஐந்து புள்ளி ஆறு மில்லி மோல் பெர் லிட்டருக்கும் குறைவாக இருந்தால் நீரிழிவு நோய் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இது சாதாரண இரத்த சர்க்கரை அளவு. பதினான்கு. எந்த அளவு இரத்த சர்க்கரை ஆபத்தானது? உங்கள் சர்க்கரை அளவு நூற்று எண்பது முதல் இருநூற்று ஐம்பது மில்லிகிராம் பெர் லிட்டருக்கு இடையில் அதிகரித்தால் ஜாக்கிரதை. இது மிக அதிகமாக உள்ளது. மறுபுறம் ஐம்பது மில்லிகிராம் பெர் லிட்டருக்கும் குறைவான அளவு மிகவும் தீங்கு விளைவிக்கும். சோதனைகளை எடுக்கும்போது உங்கள் இரத்த சர்க்கரை ஐம்பது மில்லிகிராம் பெர் டிஎல் அல்லது இருநூற்று ஐம்பது மில்லிகிராம் பெர் டிஎல்க்கும் அதிகமாக குறைந்தால். இதுபோன்று எப்பேற்பட்ட நமது உடலில் ஏற்படக்கூடிய தீர்க்க முடியாத பல்வேறு வகையான நோய்களையும் சித்தர்களின் மருத்துவ முறையின்படி சீரமைக்கப்படும். மேலும் விவரங்களுக்கு ருத்ரமாடன் மாந்திரீக பயிற்சி தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.